வாழ்க்கையில் நான் முன்னேறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா, இந்த 3 விஷயத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை 48 நாளுக்குள்ள, மினிமம் 48 நாளுக்குள்ள மாற. நம்ம என்ன தேவை அப்படின்னா, அடுத்தது நாம் இப்போ எந்த நிலையில் இருக்கிறோம்? இப்போ உடல் ஆரோக்கியம், இதுவுங்க உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், மனநிலை எதுவானாலும் இருக்கட்டும், இப்போ நம்ம எல்லா நிலையிலையும் எந்த நிலையில் இருக்கோம்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்போ நம்ம நிலையில் இருப்பதற்கு, இப்போ இந்த நிலையில் இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நிலையில் இருக்கிறதுக்கு இது வரலும் நம்ம என்ன செஞ்சோம்? இப்போ நான் ஏதோ ஒரு நிலையை வச்சுருக்கேன் பாருங்கள், நான் ஏதோ ஒரு ஊருக்கு போகிறேன், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நான் அச்சீவ் பண்ணணும்னு நான் வச்சுருக்கேன் பாருங்கள், கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை அடையிறதுக்கு நான் என்னெல்லாம் செய்யப்பா தேவை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க பாருங்கள். அதை அடையிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிங்க. அதை முதல்ல எழுதுங்க, எழுதிட்டு பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் சாதாரண வாழ்க்கை சாதனை வாழ்க்கையாக மாற்றி விடுவீர்கள். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் நான் முன்னேறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா, இந்த 3 விஷயத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை 48 நாளுக்குள்ள, மினிமம் 48 நாளுக்குள்ள மாற ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா செம்மையான வளர்ச்சியோடு இருக்கும். அந்த 3 விஷயம் எதுன்னு கேட்குறீங்களா? முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவாக தெரிய வேண்டும். தெளிவாக தெரிய வேண்டும் உங்களுக்கு என்ன வேண்டும். அதாவது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை உங்களை பிஸ்னஸ் பண்ணுறது எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, உங்களுக்கு என்னன்னு தெளிவாக தெரியணும். எப்படி தெளிவாக தெரியணும்னு கேட்குறீங்களா? இப்போ நான் ஊருக்கு கிளம்புறேங்க, சென்னையில் இருக்கேன், திருச்சி போக போகிறேன். திருச்சிக்கு நான் இப்போ எப்போ போக போகிறேன்? நாளைக்கு காலைல 10 மணிக்கு கிளம்ப போகிறேன். காலைல நான் காரில் கிளம்ப போகிறேன். அங்கே வந்து 2 மணிக்கு போய் ரீச் ஆக போகிறேன். அங்கே இந்த மாதிரி இடத்துல போய் ஸ்டே பண்ண போகிறேன். அங்கே எனக்கு இந்த வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் பிளான் பண்ணி ரெடி பண்ணணும். முதல்ல அது வேணும், சரிங்களா? இப்போ அது தெளிவாக இருக்க வேண்டும். இப்போ யாருக்கிட்ட நீங்கள் அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அடுத்தது உங்கள்கிட்ட கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு, கேள்வி கேட்கக்கூடாத அளவுக்கு நீங்கள் வந்து தெளிவு வச்சிருக்கணும் அதில். அடுத்தது என்னன்னு கேட்குறீங்களா? நான் இப்போ எந்த நிலையில் இருக்கிறேன்? இப்போ திருச்சிக்கு போகிறதுக்கு நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சாதானே அந்த வழியை கண்டுபிடிக்க முடியும். நான் எங்கே இருக்கேனே தெரியல. நான் பெங்களூரில் இருக்கேனா, இல்லை நான் வந்து சென்னையில் இருக்கேனா, நான் ஹைதராபாத்தில் இருக்கேனான்னு தெரியல, இல்லை திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரில் கூட இருக்கலாம். நம்ம எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னா நான் அடையக்கூடிய இடத்து, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியலன்னா நான் அடையக்கூடிய இடத்துக்கு எப்படி போய் ரீச் ஆவேன்? இல்லைங்க, நீங்கள் கூகுள் மேப்லேயே ஃபர்ஸ்ட் என்ன காமிக்கும்? கரண்ட்டு இப்போ இருக்கிற இடத்த காமிக்கும். எப்போ இருக்கிற இடத்துலேருந்து தான் நம்ம போகிறதுக்கான வழியை காமிக்கும். இப்போ உதாரணத்துக்கு கூகுள் மேப் எடுக்கிறீங்க, கரண்ட் லொக்கேஷன் நீங்கள் காமிக்கவே போடலை, ஆனால் திருச்சிக்குன்னு போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்சியை பொதுவாக காமிக்கும், உங்களுக்கு வழியே காமிக்காது. அப்போ நம்ம என்ன தேவை அப்படின்னா, அடுத்தது நாம் இப்போ எந்த நிலையில் இருக்கிறோம்? இப்போ உடல் ஆரோக்கியம், இதுவுங்க உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், மனநிலை எதுவானாலும் இருக்கட்டும், இப்போ நம்ம எல்லா நிலையிலையும் எந்த நிலையில் இருக்கோம்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இப்போ நம்ம நிலையில் இருப்பதற்கு, இப்போ இந்த நிலையில் இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நிலையில் இருக்கிறதுக்கு இது வரலும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஆர் இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எந்த நிலையில் இருந்தாலும், ரொம்ப பெரிய கோடீஸ்வரன், பணக்காரன், ஹெல்த்தியான ஆளாக, ஹாப்பியாக இருக்கிற இருந்தாலும் நம்ம இப்போ என்ன செஞ்சு இதுவரையிலும் என்ன செஞ்சோம், இந்த நிலையில் இருக்கிறதுக்கு இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதை வந்து சேர்த்து எழுதுங்க. இது ரெண்டாவது பாயிண்ட், இது ரெண்டுமே சேர்ந்தது. சரிங்களா? அதாவது நான் எங்கே இருக்கேன், நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், இந்த நிலையில் இருக்கிறதுக்குன்னு எழுதிடுங்க. மூணாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் ஏதோ ஒரு நிலையை வச்சுருக்கேன் பாருங்கள், நான் ஏதோ ஒரு ஊருக்கு போகிறேன், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நான் அச்சீவ் பண்ணணும்னு நான் வச்சுருக்கேன் பாருங்கள், கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை அடையிறதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் புதுசான விஷயங்கள் கற்றுக்கணும், என்ன விஷயங்கள் நான் செஞ்சால், என்னோடய ஆக்ஷன் பிளான் எப்படி இருந்தால், என்னோடய மென்டல் பிளான் எப்படி இருந்தால், என்னோட வந்து எந்த நிலையில் என்னோட மாற்றிக்கிட்டேன்னா, என்ன புதுசான விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்னா நான் அந்த நிலையை அடைய முடியுன்றதை அதையும் தெளிவாக எழுதுங்கள். நான் இப்போ திருச்சி கிளம்புறேன். இப்போ என்னோடய ஆக்ஷன் பிளான் என்னென்னா, திருச்சி கிளம்புறேன், மென்டல் பிளானும் ரெடி ஆகிடுச்சு, ஓகே நான் போகிறேன், காரில் போக போகிறேன், இவ்வளோ பெட்ரோலுக்கு போடுறேன், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, நான் கிளம்பிட்டேன். போகும்போது எந்த பஸ் எதிரில் வரும், எந்த கார் எதிரில் வரும், எது கிராஸ் பண்ணணும், நான் எவ்வளோ வேகத்தில் போகணும், எந்த இடத்துல எவ்வளோ வேகத்தில் போகணும் நமக்கு தெரியாது, எங்கே டிராஃபிக் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் டெஸ்டினேஷன் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நான் வந்து இதை அச்சீவ் பண்ண போகிறேன்னு சொல்லி நம்ம இப்போ ஒரு பிளான் வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். நடுவில் சில தடங்கல்கள், இடையூறுகள், இந்த மாதிரி ஏதாவது கஷ்டங்கள் ஏதாவது வந்தாலும் அதை கண்டுக்காதீங்க. உங்கள் டெஸ்டினேஷனை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருங்க. அப்போ மொத்தம் திரும்ப சொல்கிறேங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவாக தெரிய வேண்டும். நீங்கள் இப்போ எந்த நிலையில் இருக்கீங்க, இந்த நிலையில் இருப்பதற்கு நீங்கள் இதுவரையிலும் என்ன செஞ்சுருக்கீங்க, இல்லை இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெளிவாக அதையும் நீங்கள் எழுதணும். எல்லாத்தையும் எழுதணும், முக்கியமாக தான் எழுதணும். அடுத்தது நான் இப்போ இருக்கிற நிலையிலேருந்து நான் அந்த நிலையை அடையிறதுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்னு தெளிவாக நீங்கள் எழுதி வச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணாங்க, எழுதி வச்சு தான் அச்சீவ் பண்ணாங்கன்னு கேட்டால் நிச்சயமாக ஆமாம். வாழ்க்கையில் எப்படிப்பட்டவங்களாக வேணாலும் இருக்கணும், அவங்க எண்ணங்கள் வந்து ரொம்ப உயர்ந்ததாக இருக்கட்டும். நான் வந்து அப்படி யோசித்தேன், நான் வந்து இப்படி பண்ணேன், என்னோடய விஷுவல் பண்ணேன், நான் அஃபர்மேஷன் சொல்ல எல்லாமே ஒர்க் ஆகும். எப்போ திரும்ப ஒர்க் ஆகும்? நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் போது தான் ஒர்க் ஆகும். எப்போ திரும்ப தெளிவு கிடைக்கும்? எழுத எழுத தான் தெளிவு கிடைக்கும். என்கிட்ட லேப்டாப் இருக்குது, நான் டைப் பண்ணுறேன். மொபைல் இருக்குது, நான் வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், நான் வந்து டைப் பண்ணுறேன். இந்த கதெல்லாம் வேணாம், நோட் எடுங்க, பேனா எடுங்க, எழுதுங்க. எழுதி பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு குழப்பமும் இருக்கும், எனக்கு என்ன வேணும், என்ன தான் வேணும் தெரியலையேப்பா அப்படின்லாம் ஒரு குழப்பம் இருக்கும். யோசிங்க, பொறுமையாக உட்காந்து யோசிங்க. நான் இப்போ என்ன நிலையில் இருக்கேன், எனக்கு என்ன வேணும், யோசிச்சு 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 எழுத எழுத. இப்போ ஒரு சினிமா எடுக்கிறாங்க, சரிங்களா? சினிமா ஸ்கிரிப்ட் இன்னமும் எழுதுகிறாங்க. ஏன் எழுதுகிறாங்க தெரியுங்களா? எழுதும்போது பல சிந்தனைகள் நமக்குள்ளே மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் எழுத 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 தான் உங்களுக்குள்ளே பல விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குங்க.
உங்களோட திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும், உங்களோட தேவைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும். எப்பா இதுதான்ப்பா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் தெரியுங்களா? நமக்கு இது வேணும் வேணும் வேணும்னு நினச்சி ஒரு 10 விஷயத்தை வச்சுக்கிட்டு எழுதி பார்க்கும்போது ஆனால் ஒன்று தான்ப்பா தேவையாக இருக்குது, மற்ற 9 வேணும்னு தான் இருக்குது. வேணுங்கிறதுக்கும் தேவைக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்குது. இந்த தேவைன்ற ஒரு விஷயத்தை தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு வேணுன்றது பின்னாடி சுற்றுறதுனால என் வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குன்னு பலர் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? எழுதுங்க, எது வேணும்னு எழுதுங்க, எது தேவைன்னு எழுதுங்க, எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதி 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 அதுக்கப்புறம் நீங்களே ஃபில்டர் பண்ணுவீங்க. ஓகே இது இருந்தால் ஓகே, இதுதான்ப்பா தேவை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க பாருங்கள். அதை அடையிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிங்க. அதை முதல்ல எழுதுங்க, எழுதிட்டு பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் சாதாரண வாழ்க்கை சாதனை வாழ்க்கையாக மாற்றி விடுவீர்கள். சாதாரண வாழ்க்கை சாதாரண வாழ்க்கையாக வாழ்ந்தால் போதுங்க. சாதனைலாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் நீங்கள் சூப்பராக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. மனசு நிம்மதியாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி இருக்கும் நம்ம லைஃப்பில். இப்போ நல்லா இருக்குப்பா வாழ்க்கைன்னு இருக்கும். இதை பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் சூப்பராக முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.